அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய அன்பானவர்களே, குர்ஆன்ல நசீபுன் கிஃப்லுன் அப்படின்னு ரெண்டு வார்த்தை நீங்க பார்க்கலாம். உம் ரெண்டுக்குமே அர்த்தம் வந்து கிஸ்மத், பங்கு அப்படின்னு அர்த்தம். ஆம், நீ ஒரு நன்மை செஞ்சா அதுக்குண்டான பங்கு கிடைக்குன்னு சொல்றோம்ல, கூலி கிடைக்குன்றோம்ல, அஜ்ருன், கிஸ்மத்துன், ஹல்லுன், அந்த வார்த்தை ரெண்டுக்குமே ஒரே அர்த்தம் தான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், சூரத்து நிசால வரக்கூடிய வசனம் எண்பத்தி அஞ்சாவது வசனம் நினைக்கிறேன். அஹ் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, நீங்க பாடம் நடத்தும் பொழுது அந்த ஆயத்துடைய நம்பர் சொன்னீங்கன்னா கொஞ்சம் ரெஃபர் பண்றது கொஞ்சம் வசதியா இருக்கும், சரிங்களா? மையஷ்ஃப ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுல்லஹு கிஃப்லும் மின்ஹா. ஹஸனத்தன் யகுல்லஹு நஸீபும் மின்ஹா. யார் நன்மையான காரியத்துக்கு சிபாரிசு செய்கிறாரோ அவருக்குண்டான நசீபு கிடைக்கும், அது பங்கு கிடைச்சிரும் அல்லாட்ட, அது நன்மைக்குண்டானது கிடைச்சிரும். மையஷ்ஃப ஷஃபாஅத்தன் சய்யிஅத்தன் யகுல்லஹு கிஃப்லும் மின்ஹா. சய்யிஅத்தன் யகுல்லஹு, பாருங்க, நன்மைக்கு சிபாரிசு செஞ்சா நசீபு கிடைக்கும், தீமைக்கு சிபாரிசு செஞ்சா கிஃப்லு, ரெண்டுக்குமே பங்குன்ற அர்த்தம். ஆனா அல்லாஹ் நன்மைக்கு நசீபுன்ற வார்த்தையும் தீமைக்கு கிஃப்லுன்ற வார்த்தையும் பயன்படுத்துறோம். பெரும்பாலும் இந்த கிஃப்லுன்ற வார்த்தை அக்ஸரு இஸ்திஅமாலிஹி ஃபி ஷைஇ ஸய்யி, தீமையான காரியங்களுக்கு தான் பெரும்பாலும் இந்த கிஃப்லுன்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அரபுகளுடைய பழக்க வழக்கம் தீமையான காரியத்துக்கு தான். நசீபுன்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, கானன் நசீபு யுகாலு ஃபீமா யகில்லு வயக்சுரு. குறைவு கூடுதலுக்கு நசீபை பயன்படுத்துவாங்க. நசீபுன்ற வார்த்தை குறைவு கூடுதல். இப்ப அல்லா தாலா நீங்க ஒரு நன்மை செஞ்சீங்கன்னா, ஒரு நன்மையான காரியம் செஞ்சீங்கன்னா அதுக்கு பத்து நன்மைன்னு சொல்றான். அல்லாஹ் பத்து நன்மை தருவான், இருபது தருவான், நூறு தருவான். அவங்களுடைய எண்ணத்துக்கு ஏற்ப, தக்வாவுக்கு ஏற்ப, ஈமானுக்கு ஏற்ப கூடுதலாகவும் கிடைக்கும், குறைவாகவும் கிடைக்கும்.
இப்போ நீங்க தொழுதா உங்களுக்கு இருபத்தஞ்சு மடங்கு நன்மைன்னா அல்லாஹ் இருபத்தஞ்சு தருவான், அதுக்கு மேலையும் தருவான். அது பத்து மடங்காவும் அல்லாஹ் இரநூத்தி ஐம்பதாவும் தருவான், ஆயிரமாவும் தருவான். அது அல்லாஹ்வுடைய விருப்பத்தில் கட்டுப்பட்டது. நன்மையை அல்லாஹ் தஆலா அப்படிதான் தருவேன்றான். குர்ஆன்ல அப்படிதான் வருது. நீங்க ஒரு நன்மை செய்தால் பத்து மடங்கான கூலி உங்களுக்கு கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா பாவத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஜஸாஉ சய்யிஅத்தின் சய்யிஅத்து மிஸ்லுஹா, தீமைக்கு கூலி அது போன்ற தீமை தான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இன்னொரு இடத்துல ஒமன் ஜாஅ பிஸ்ஸய்யிஅத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, பாவத்திற்குண்டான கூலி அது போன்றே தவிர வேற எதுவும் கொடுக்கப்படாதுன்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நன்மைக்கு பத்து மடங்கா அல்லாஹ் தர்றான். அதனால நசீப்ன்ற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். ஏனென்றால் யக்கில்லு வ யக்சுரு, நசீப்ன்ற வார்த்தை குறைவு கூடுதலுக்கு பயன்படுத்தப்படும். ஆனா கிஃப்ல் என்ற வார்த்தை அதுக்கு என்ன பாவமோ அந்த அளவு மட்டும்தான் கொடுக்கப்படும், அதை விட கூடுதலாவோ குறைவாவோ கொடுக்கப்படாது. அதே அளவு பாவத்தை தண்டனை அல்லாஹ் தருவான். இந்த பாவம் செஞ்சா உனக்கு இந்த தண்டனைன்னா அந்த தண்டனை தான், அதை விட பத்து மடங்கு இருபது மடங்கு அப்படிலாம் கிடையாது. அதுக்கு கிஃப்லுன்ற வார்த்தையை பெரும்பாலும் பயன்படுத்துவாங்க. வல்லாஹு அஅலம் பிஸ்ஸவாப். துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.